அரசம்பட்டி என்ற ஓர் அழகிய சிறிய கிராமம். அந்தக் கிராமத்தில் உள்ள டீக்கடை பக்கத்தில் ஒரு அரச மரம் இருந்தது. அந்த மரத்தின் கீழே ஒரு பாட்டி பலகாரம் கடை வைத்திருந்தாள். காலையில் இட்லி சுட்டு விற்பாள். மாலையில் வடை, போண்டா, பஜ்ஜி சுட்டு விற்பாள். அந்தப் பாட்டியின் பெயர் பொன்னம்மா. எப்போதும் புன் சிரிப்போடு தான் இருப்பாள். பாட்டிக்கு இரக்க குணம் கொஞ்சம் அதிகம். காசு இல்லையென்றாலும் சின்னக் குழந்தைகளுக்கு பலகாரம் கொடுப்பாள். ஒரு நாள் வழக்கம்போல பொன்னம்மா பாட்டி வடை சுட்டுக் கொண்டிருந்தாள். அப்போது காகம் ஒன்று பறந்து வந்தது. பக்கத்தில் இருந்த கல் ஒன்றின் மீது உட்கார்ந்து பாட்டி வடையை சுட்டு அதை கூடை போட்டு மூடி வைத்தாள். காகம் ஏக்கமாக பார்த்தபடி இருந்தது. உடனே பாட்டி என்ன வடை எடுத்துட்டு போக வந்தியா என்று காக்காவை பார்த்து கேட்டாள். இல்லை இல்லை திருடக்கூடாது அது தப்புன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்கன்னு சொன்னது காக்கா. பாட்டி சிரித்துக் கொண்டே உனக்கு பசிக்கிறதா என்றாள். ஆமா பாட்டி என்று காக்கா தலையாட்டியது. உடனே பாட்டி கூடையை திறந்து வடை ஒன்றை எடுத்தாள். இந்தா சாப்பிடு என்று நீட்டினாள். காக்கா வடையை வாங்கவில்லை. வேண்டாம் உழைக்காம யார்கிட்டயும் எதையும் இலவசமாக வாங்கக் கூடாதுன்னு எங்க அப்பா சொல்லியிருக்காரு என்றது காக்கா. வடையை திருடும் காக்கா பற்றி பாட்டி சிறுவயதில் கதை படித்திருக்கிறாள். ஆனால் இந்த காக்கா இப்படி சொன்னது பாட்டிக்கு ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க பாட்டி நான் செய்கிறேன். அதற்கு கூலியாக வடை கொடு என்று சொன்னது காக்கா. பாட்டி சந்தோஷமாகிவிட்டது. யோசித்து விட்டு சொன்னாள் அடுப்பெரிக்க எனக்கு சுள்ளி பொறுக்கிக் குடு வடை தாரேன். காக்காவும் சரி என்று தலையாட்டி பறந்தது. தோப்பு பக்கமாய் சுற்றி அலைந்தது காக்கா. என்ன சோதனை ஒரு விறகு கூட கிடைக்கவில்லை. மிகவும் வருத்தத்துடன் மரக்கிளையின் மீது உட்கார்ந்தது காக்கா. அந்த மரத்தில் விளையாடிக் கொண்டிருந்த குரங்கு காக்காவின் அருகே வந்தது. ஏன் கவலையாக இருக்க என்றது குரங்கு. காக்கா நடந்ததை கூறியது. சுள்ளிதானே கவலைப்படாதே நான் உனக்கு உடைச்சு தாரேன். நீ எனக்கு என்ன தருவ என்று குரங்கு கேட்டது. பாட்டி தருகிற வடையை ரெண்டு பேரும் சரிசமமாக பிரிச்சுக்கலாம் என்று காக்கா கூறியது. குரங்கும் சம்மதித்தது. தாவி தாவி மரத்திற்கு மரம் குதித்து கிளைகளை பிடித்து வேகமாக உலுக்கியது. பட்டுப் போயிருந்த சிறு கிளைகள் பட்டுப்பட்டென ஒடிந்து கீழே விழுந்தன. காக்காவுக்கு ஒரே சந்தோஷம். ஒவ்வொரு சுள்ளியாய் பொறுக்கிக் கொண்டு போய் பாட்டியின் கடை அருகே போட்டது காக்கா. பாட்டியின் மனம் குளிர்ந்து போனது. உழைச்சு பொழைக்கணும்னு நினைக்கிற உனக்கு ஒரு குறையும் வராது. நீ நல்லாயிருப்ப என வாயார வாழ்த்தி காக்காவுக்கு இரண்டு வடைகளை சாப்பிடக் கொடுத்தாள். காக்கா வடையோடு பறந்து வந்தது. குரங்கிடம் ஒரு வடையை கொடுத்தது. குரங்கும் வாங்கி ருசித்து சாப்பிட்டது. காக்கா தன் பங்கு வடையை தின்னப் போனது. அப்போது அந்தப் பக்கமாய் நரி ஒன்று வந்தது. காக்கா இப்போது சுதாரித்துக் கொண்டது. எனக்கு பாட்டெல்லாம் பாடத் தெரியாது. இருக்கிறதே ஒரு வடைதான். உனக்கு வேணும்னா ஆளுக்கு பாதியா சாப்பிடலாம் என்று காக்கா சொன்னது. யாரோட உணவையும் தட்டிப் பறிச்சு சாப்பிடக் கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. எனக்கு ஏதாவது வேலை இருந்தா வாங்கிக் கொடு என்று கேட்டது நரி. வேலையா அந்தப் பக்கமாய் போனா ஒரு அரச மரத்தடி வரும். அந்த மரத்தடிக்கு கீழே ஒரு பாட்டி வடை சுட்டுக் கொண்டிருப்பாங்க.
அவங்ககிட்ட போய் கேளு, வேலை தருவாங்க என்று காக்கா சொன்னது. காக்காவுக்கு நன்றி கூறிவிட்டு அரச மரத்தடிக்கு நரி வந்தது. வடையை சுட்டுக் கொண்டிருந்த பாட்டியைப் பார்த்தது. நரி பாட்டியிடம் வந்தது. ஏதாவது வேலை இருந்தா கொடு பாட்டி, செய்கிறேன் என்றது. சாப்பிட்டவங்களுக்கு கை கழுவ தண்ணீர் வேணும். காலியாக இருக்கிறது. இந்த தொட்டியில் கிணற்றிலிருந்து தண்ணீரைக் கொண்டு வந்து ரொப்பு என்று நரிக்கு பாட்டி வேலை கொடுத்தாள். வாளி ஒன்றைக் கவ்விக் கொண்டு கிணற்றுக்குப் போனது நரி. நீர் இறைக்க கயிறு இல்லை. எங்கே போவது? நரி யோசித்தது. அருகில் இருந்த வீட்டின் முன் நின்று அக்கா அக்கா என்று கூப்பிட்டது நரி. உள்ளேயிருந்து ஒரு குட்டிப் பெண் வந்தாள். அக்கா, கிணற்றிலே தண்ணீர் இறைக்க கயிறு வேணும். இருந்தா கொடுங்க. என்னோட வருமானத்தில பாதியைத் தாரேன் என்று நரி சொன்னது. அதற்கு அந்தப் பெண் அடுத்தவர்களை ஏமாத்தி வாழாம சுயமா வேலை செய்ய நினைக்கிற உன்னோட குணத்தைப் பாராட்டுகிறேன். இந்தா கயிறு. எனக்கு எதுவும் நீ தர வேண்டாம் என்று சொன்னாள். நரியும் கயிற்றில் வாளியைக் கட்டி தண்ணீரை இறைத்தது. ஒவ்வொரு வாளியாகக் கொண்டு போய் தண்ணீரைத் தொட்டியில் ஊற்றியது. தண்ணீர் தொட்டி நிரம்பியது. பாட்டி நரியைப் பாராட்டி மூன்று வடைகள் கொடுத்தாள். நரி ஒரு வடையைத் தின்றது. மீதமுள்ள இரு வடைகளையும் தன் தம்பி தங்கைகளுக்குக் கொடுக்க எடுத்துக் கொண்டு போனது. அம்மா, எப்படி இருக்கு என்னோட பாட்டி வடை சுட்ட கதை? என்று கேட்டான் மதன். அம்மாவும் பெருமிதத்தோடு நல்லா இருக்குடா என் தங்கமே என்றாள். உடனே மதன் சொன்னான் நீயும் தான் எனக்கு முன்னாடி பாட்டி வடை சுட்ட கதை சொல்லுவியே. காக்கா வடையைத் திருடும். நரி ஏமாத்தி அதைப் புடுங்கிடும்னு. தெரியாம சொல்லிட்டேன்டா. அம்மா உன்னை மாதிரி பள்ளிக்கூடம் போய் படிக்கல. ஏதோ எனக்கு சொன்னதை நானும் சொன்னேன் என்று அம்மா சமாளித்தாள். செய்யாத தப்பைச் செஞ்சதாச் சொல்லி காக்கா நரி மேல பொய் திருட்டுப் பட்டம் கட்டிட்டோம். அதுங்க பாவம்தானே. சொல்லும்போதே மதனின் குரல் கம்மியது. நீ சொன்ன வடைதான் சரி என் செல்லமே. மதனை அப்படியே கட்டி அணைத்துக் கொஞ்சினாள் அம்மா.